லக்ஷ்மிமா, நான் வந்து வரச்சு சொன்னேன் உங்களுக்கு, டூ இயர்ஸுக்கும் நான் கல்யாணம் பண்ணுச்சு என் ஒய்ஃப்ட்ட வந்து இந்த மாம்பழ புளிச்சேரி ரொம்ப நாளா கேட்டேன். இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கேன், இன்னும் கிடைக்கல. பட் இன்னைக்கு அவுட்ஸ்டாண்டிங், ஜஸ்ட் லவ் it. நீங்க பாத்தீங்கன்னா.
மாம்பழ சீசன் முடியறதுக்குள்ள இந்த மாம்பழ புளிச்சேரி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு மாம்பழத்தில் இருக்க தோலெல்லாம் எடுத்துடலாம். ஒரு கப் குக்கும்பர், மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய், கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கப் தயிரை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், நாலு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.